கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? சில சமயம் சிலர் நம்ம கிட்ட உதவி கேட்பாங்க. நம்மளால முடியும் அப்படின்னாலும் நம்ம அந்த உதவியை செய்கிறதே இல்லை. ஆனால் சூழ்நிலை மாறும்போது நம்ம ஐயோ இதை செஞ்சிருக்கலாமே அப்படின்னு வருத்தப்படுறோம். ஆனால் நம்ம எவ்வளோதான் வருத்தப்பட்டாலும் அந்த நேரத்தை நம்ம திரும்ப கொண்டு வர முடியாது. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். 1 பேதுரு 3:8. மேலும் நீங்கள் எல்லோரும் ஒருமனப்பட்டவர்களாகவும் இரக்கம் உள்ளவர்களாகவும் சகோதர சிநேகம் உள்ளவர்களாகவும் மன உருக்கம் உள்ளவர்களாகவும் இணக்கம் உள்ளவர்களாயும் இருந்து. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம இரக்கம் உள்ளவர்களா இருக்கணுமா? நம்ம மற்றவங்களுக்கு எப்பப்ப முடியுமோ அப்பப்ப உதவி செய்யணும். ஒரு வியாபாரி ஒருத்தர் 2 கழுதைகளை வச்சு தன்னுடைய வியாபாரத்துக்கு உதவியா அதை பயன்படுத்திட்டு இருந்தாரு. அவர் தினந்தோறும் மளிகை பொருட்களை எடுத்துட்டு போய் பக்கத்து ஊர்ல வித்துட்டு வருவாரு. இந்த 2 கழுதைகளும் அவருக்கு உதவியா காட்டுப்பகுதி மலைப்பகுதின்னு தாண்டி போய் அவருக்கு பயனுள்ளதா இருந்தது. ஒரு நாள் காலையில அவர் ஒரு கழுதை மேல பொருட்களை ஏற்றும் போதே அந்த கழுதைக்கு சோர்வா இருந்தது. ஆனா அதால் அவர்கிட்ட சொல்ல முடியல. அவர் எப்பயும் போல 2 கழுதைகள் மேலையும் பொருட்களை ஏற்றி நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. போக போக இந்த உடம்பு சரியில்லாத கழுதைக்கு ரொம்ப சோர்வா இருந்தது. அதனால அது கூட வந்த கழுதை கிட்ட கேட்டுச்சு, நண்பா எனக்கு ஒரு உதவி செய், என்கிட்ட இருந்து ஒரே ஒரு மூட்டையை நீ வாங்கிக்கோ, எனக்கு நடக்க முடியல அப்படின்னு. அப்ப அந்த ரெண்டாவது கழுதை சொல்லுச்சு, நான் எதுக்கு உன்னுடைய மூட்டையை சுமக்கணும், உன்னுடைய பிரச்சனை நீ பார்த்துக்கோ அப்படின்னு. இவங்க மலை பகுதி வழியா நடந்து போகும்போது அந்த உடம்பு சரியில்லாத கழுதை தன்னுடைய கால்களை தெரியாம ஒரு கல் மேல மோதிருச்சு. அதனால அது மேல இருந்த மூட்டையெல்லாம் கீழே விழுந்து இது நில தடுமாறி ஒரு பள்ளத்தாக்குக்குள்ள விழுந்துருச்சு. அந்த மனுஷன் ஓடி போய் எப்படியாவது காப்பாற்றலான்னு முயற்சி பண்ணாரு. ஆனால் அந்த கழுதை அப்படியே உள்ள விழுந்துருச்சு. அவர் அந்த பொருட்களெல்லாம் எடுத்து இன்னொரு கழுதை மேலே வச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த ரெண்டாவது கழுதைக்கு மனசே கேட்கல, நம்ம ஒருவேளை ஒரு பைய வாங்கியிருந்தா அதோடைய உயிரை காப்பாற்றிருக்கலாமே அப்படின்னு. அது மேலே 2 மடங்கு பாரம் இருந்தாலும் அது பாரமாகவே அதுக்கு தெரியல. ஏன்னா அதோடைய இதயம் அதை விட பாரமாக இருந்தது. சில நேரம் சிலருக்கு நம்ம உதவாமல் போயிடுவோம். அதுக்கப்புறம் மன வருத்தப்பட்டு பிரயோஜனமே இல்லை. அடுத்த கதையில் சந்திப்போம்.